என்னக்கா உண்ட மயக்கமா படுத்தாச்சு? ஆமா, மருமவ அப்படியே பொங்கி ஆக்கி தந்து கிழிஞ்சு போனா உண்ட மயக்கத்துல கிடக்கு. நீ வேற வயித்தெரிச்சலா கலப்பாத. எனக்கே ஒரே வாந்தியும் பியாதியுமா போயிட்டு கிடக்கு, முடியாம வந்து கிடக்கே. ஆமாடா, அவளே அரிசியை வறுத்து கரைஞ்சி தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு அந்தால கிடக்கா. அது குடிச்சா உடனே கேக்குமே, கேட்கலையாக்க வைத்தாட்டம். ஒன்றும் கேட்க மாட்டேங்கு. எல்லாத்துக்கும் காரணம் என் மருமவாதான். ஏன் அவ என்ன பண்ணுனா? ஒழுங்கா சோறு கறி ஆக்கி திங்கணும்ல. சோறு கறி ஆக்காம அடுத்தவா வீட்டுல இருந்து வாங்கி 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 பிரிச்சுக்குள்ள கொண்டு வச்சு கடைசியில் இந்த தீபாவளிக்கு வாங்கின பண்ட பலகாரன்னு அவ கொடுப்பாள்ல, அதை தான் வச்சு வச்சு கூட்டுக்கு தின்னு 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 நமக்கு ஒன்றும் செமிக்க மாட்டேங்குது. வயசான காலத்தில் அது ஒரு மாதிரி வயித்தை ஊதிக்கிட்டு இருக்குன்னு நினச்சேன். இப்போ ஒரே வாந்தி வயித்தாலையும் ஆகி போச்சு. எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவ தான் அடுத்தவா வீட்டில் வாங்கி திங்கான்னா நீ என்னத்துக்கு அதை திங்கானோ? தூக்கி அள்ளி குப்பையில போட்டுட்டு நீ எதை கஞ்சி கிஞ்சி ஆக்கி குடிச்சிட்டு கிடக்க வேண்டியது தானே. அவளை ஏன் நீ எதிர்பார்க்கா? அவ எங்கேயும் வாங்கி தின்னுட்டு எந்த அளவையும் ஊதாரியா சுத்திட்டு போறான்னு உடண்டி தானே. நான் உள்ள என் வீட்டில் ஒரு கழுதை கிடக்க, அது எப்போ பார்த்தாலும் வீடு வீடா மேயதுக்கு போயிடும். நான் அந்த காலையில எந்திரிச்சதை அதை என்னமோ திறந்து விட்ட கணங்க, ஆட்டு மந்தையவங்க திறந்து விட்டானுங்க, திறந்து விட்டுறியது. அது எந்த அளவையும் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் சரிதானு விட்டுறியது. நம்ம சோறு கறி ஆக்கி நம்மளும் தின்னமா பிள்ளைகளுக்கு கொடுத்தமான்னு இருக்கணும். ஆமா, அப்படிதானே இருந்தேன். சரி, இதெல்லாம் கடக்க கடக்கன்னு நானும் அதே தின்னுட்டு இருந்துட்டேன். கடைசியில் எனக்கு இப்படி ஆயிப்போச்சு. முடியலை, எந்திரிச்சு உட்கார என்னால முடியலை. ஐயே, இப்படி கிடக்கியே, போய் சேர்ந்துருவ போல இருக்க. தீபாவளிக்கு மோ வீட்டுக்கு தானே போனான்னு கேள்விப்பட்டேன். அங்கேயாவது ஒரு வாரம் கடந்துட்டு வந்திருக்கப்படாதா? அங்கெல்லாம் போனா போனோமா வந்தோமான்னு இருக்கணும். வேற அவளுக்கு அங்க மரியாதை இல்லல்ல, நம்ம வந்துடணும். அதெல்லாம் அப்படி கிடக்கப்படாது. இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு.
என்ன இங்க மீட்டிங் நடக்க?
இதை சொல்லுகளவன் எங்க என்னத்துக்கு வரான்?
நம்மளும் கொஞ்சம் இங்கே உட்காரலாமா?
உட்காருங்கண்ணே, இதுல என்ன இருக்கு, உட்காருங்க. இதை சொல்லுகளவன் இருந்தா நம்ம எங்க பேச?
என்ன ஆச்சு செல்வம் அம்மைக்கு? எதுக்கு படுத்து கிடக்கு?
வயசான அப்படிதான். உமருக்கு இன்னைக்கு டீ கடையில ஒருத்தனும் கிடைக்கலையாக்கும். கதை பேச இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீரு.
இந்த முத்து பையன் எங்க? அவன் சொந்தக்காரன் எவனோ இறந்துட்டான்னு மூடி போட்டு போயிட்டான் கடைய. அதான் போக்கடை இல்லாம இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். நேரம் போகணும்ல.
ஆமா, நீ யாரும் போக மாட்டேங்கு, என்னத்தை செய்ய?
காலையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து உட்காந்து பேசுவான் கொஞ்ச நேரம். அவனை தான் பார்க்க போலான்னு போனேன். அவன் பொண்டாட்டி என்ன ஆஸ்பத்திரியில் போட்டிருக்காம ஆஸ்பத்திரியில் அடக்கேன்னா.
ஏன் பிங்கிக்கு என்னாச்சு? ஏன் அந்த கதை உனக்கு தெரியாத? என்னலா, அவன் புதுசா கல்யாணம் ஆச்சுல உனக்கு. மருமவன் வெடியை கொளுத்தி தலையில போட்டு முடியெல்லாம் கருக்கி விட்டா மண்டையில கொஞ்சம் காயம் போல இருக்கு. ஆஸ்பத்திரியில தான் வச்சு பார்க்காவ போல. மண்டை பத்தியா லேசா விடப்படாதுல்ல, அதனால ஆஸ்பத்திரியில வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க போல இருக்கு மொவன் இப்போ. அதான் அங்க போயிருப்பாரா இருக்க ஒரு மருமவன் வெடியை கொளுத்தி தலையில போட்டாளா? ஆமா, கேள்விப்பட்டேன். நானும் போய் பார்க்கலான்னு தான் போனேன். ஆள் இல்லைன்னு சொன்ன மருமவ ஆஸ்பத்திரியில தான் இருக்க வத்த, 2 நாள் கழிச்சு வாங்க, 2 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாவ, வீட்டுக்கு வந்துருவாவன்னு சொன்னா. தலையில நல்ல காயம் போல இருக்கு.
இனிமே அவளும் என்னை மாதிரி தான் வழுக்கையா திரிவாள என்னமோ தெரில.
அது மருமக ஒரு கூறு கட்டதா இருந்திருக்கு. வெடியெல்லாம் மழையில நமத்து போச்சுன்னு வெளியே அடுப்பை போட்டு பெருக்காஞ்சட்டியை வச்சு வெளியே வறுத்து தள்ளி இருக்கா. அது வெடிச்சு செதறி நாலா பக்கமும் பெய்யி பிங்கி தலையில விழுந்திருக்கு. அதான் அதை ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டு வச்சிருக்கு. நல்ல வேலை கூரை கீரை எதையும் பற்றிக்கிட்டு எரிய வைக்கல. இல்லாட்டினா வீட்டோட வச்சு கொளுத்தி இருந்திருப்பா அவ்வளோரையும். உள்ள அடுப்பங்கரையில் போய் செஞ்சிருந்தானே சிலிண்டர் கிலிண்டர்லாம் வெடிச்சு அக்கம் பக்கம் எல்லாம் போயிருக்கும் தான். அவன் என்ன நல்ல நேரம் அது வெளியே அடுப்பில் போட்டிருந்துருக்குது கூறு கட்டது. ஐயய்யே, என் மருமக தான் ஒரு கூறு கட்டவான்னு பார்த்தேன்னா எனக்கு என் மருமகளுக்கு மேலேயும் இருக்குதுவல. அப்போ சரிதான். அது கொஞ்சம் செல்லமாக வளர்ந்த பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன். அதான் அப்படி இருந்திருக்குமா இருக்கும். என்னத்தை செல்லமாக வளர்ந்தாலும் ஒரு கூறு வேண்டாமாக்கும், வெடியை அடுப்பில் போட்டு வரப்பாவலான்னு. அறிவில்லாத கழுதவன்னு சொல்லுங்க. ஆமா, என் வீட்டில் உள்ளது ஒன்று கூரை மேலே கொண்டு போய் வெடியெல்லாம் காய வச்சுச்சே, அந்த கதையாக தான் இருக்கும்.
மீனு மீனு நேரம் தவறி போச்சு. நேரம் அதிகமானதுனால அவ்வளோ ஏதாவது ஒரு கறியை போட்டு வச்சிருப்பாவே நம்ம மீன் வரலன்னு. இல்லை வேற எவனாவது ஊருக்குள்ள கொண்டு வந்து வித்துட்டு போயிருந்திருப்பான். அதனாலதான் இன்னைக்கு வியாபாரமே ஆவல.
இந்தாங்கண்ணே தண்ணி.
ஆ கொண்டாமா கொண்டாமா, நல்லா தாகமாயி போச்சு.
இவ்வளோ நேரம் ஆகி போச்சானே, இனிமே இந்த வெயிலுக்குள்ள இந்த மீனை எப்படி கொண்டு போய் வைப்பிய? இந்த மீனெல்லாம் புலம்பிக்கிட்டே இருந்தா, இந்த மீன்காரனா காணும் காணும்னு சொல்லிக்கிட்டு.
யார் அந்த ரெட்டை குடுமி வச்ச பிள்ளையா?
ஆமாண்ணே, அவதான் வேற கருவாட்டை போட்டு தான் கறி வைக்க போறேன்னு சொல்லிட்டு போனா. இன்னொரு வியாபாரி வந்தாரு. அவரு கொஞ்சம் கொள்ள வேலை சொல்லுவாரா, அவர்கிட்ட எங்களுக்கு வாங்கவும் மனம் இருக்காது. அவ்வளவு நல்ல மீனா இருந்த மாதிரி இருக்காது, ஐஸ் மீனா இருக்கும். உங்ககிட்டனா அன்னன்னைக்குள்ள மீனை நீங்க தருவீங்க, அதனாலதான் உங்ககிட்ட வாங்குறதுக்கு உங்களை தேடுவோம். காசு இந்த முறை இல்லைனாலும் நாளைக்கு தரேன்னா சரிங்கிடுவீங்க.
ஆமாம்மா, நீ யாரும் ஆகி போச்சு இன்னைக்கு.
இனிமே இவ்வளவு மீனையும் என்ன பண்ணுவீங்க நீங்க? இனிமே அவ்வளவு வேஸ்ட் தானே?
இல்லம்மா, உப்பு போட்டு ஊற வச்சு கருவாட்டுக்கு போட்டுருவோம்மா. நான் அன்னன்னைக்கு எடுக்க மீனை அன்னன்னைக்கு வித்துட்டு மீதி எல்லாமே உப்பு போட்டு அந்தால கருவாட்டுக்கு போட்டுறது தான். அடுத்த நாள்லாம் கொண்டு வர முடியாது. அந்த வியாபாரி நீங்க சொல்றவரு அதை ஐஸ்ல வச்சுட்டு அடுத்து மறுபடியும் புதுசா வாங்குற மீனை கலந்து போட்டு கொண்டு வருவாரு. அதனாலதான் அவர்கிட்ட மீன் அப்படி இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா மீன் ரத்தம் போல இருக்கும். அது கொஞ்சம் நல்லா குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். அவர்கிட்ட வாங்கி வச்சேன்னா குழம்பு திங்கே மனம் வராது. அதனால தான் நாங்கள் வாங்குறது இல்லை அவர்கிட்ட.
சரிம்மா, சரி அப்ப நான் வரட்டுமா?
ஆ சரிண்ணே, வாங்க.
எம்மா கொஞ்சம் நில்லுமா.
என்னண்ணே?
இந்தா கூட 4 மீன் போட்டு தாரேன், கொண்டு போ.
அட இருக்கட்டும்னே, பரவாயில்ல. நீங்க ஏற்கனவே 4-5 மீன் எக்ஸ்ட்ரா தான் போட்டியே, இப்போ மறுபடியும் நிறைய தரியல. இவ்வளோத்தையும் போட்டுனா என்ன பண்ண?
பிள்ளைகளுக்கு பொரிச்சு எடுத்து குடுமா. நான் இனிமே கருவாட்டுக்கு தான் போடுவேன். பரவாயில்ல வச்சுக்க.
ஆமா, இனிமே இதை பொறிக்க தான் செய்யணும்.
சரிம்மா, நான் வாரேன்.
ஆ சரிண்ணே.
மீன் மீனு.
வேற அந்த மீன்காரனை இப்போ வந்திருக்கான். அவன் வருவான் வருவான்னு இவ்வளோ நேரம் காத்து கிடந்துக்கிட்டு தான் கறி வைக்காம இருந்தேன். வேற இப்போ எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொண்டுட்டு போனோமே நேரம் ஆயிட்டேன்னு தான் இந்த கருவாடை சுடு தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். இப்போ நான் குழம்பு கூட்டிய நேரத்துல வந்திருக்கான் பத்தியா?
ஆமாக்கா, நீங்கள் எனக்கு கருவாடு போடலல்ல? கருவாடு போடாமலே குழம்பு கருவாட்டு குழம்பு மனம் வந்துருச்சே.
ஆமா பத்தியா பெரிய பொண்ணு, நான் கூட நினைச்சிட்டே இருந்தேன், ஒருவேளை எனக்கு தான் அப்படி தோணுதோன்னு நினைச்சேன். உனக்கு அப்படிதான் இருக்கு. அப்ப குழம்பு வேணா இப்பயே கருவாட்டு குழம்பு வாசம் வந்துட்டு.
முருங்கைக்காலாம் போட்டிருக்கவள, அதனால மனமா இருக்கும்னு நினைக்கேன்.
ஏலா அடுப்பு பக்கத்துல இருந்து இப்படி மோப்பம் பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நீ வழங்கும் குழம்புங்க?
ஐயய்யே, இது சரிப்பட்டு வராத. குழம்ப உத்து உத்து பார்த்து இப்படி மோந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா குழம்பு நல்லா இருக்காதுல. சொன்னா கேளுங்க, எந்திரிச்சு ஓடுங்க. என்னன்னு உங்களுக்கு மூக்கு வேக்குமோ தெரியல. நான் அந்த மீன் கறி கருவாட்டு கறி வச்சேன்னா வந்துடுறீங்க. எக்கு அப்படி இல்லை, நாங்க போக்கடை வேற எங்க போவோம் சொல்லுங்க. ஓயாம கரண்டும் தேரும். சரி அந்தால போவோமேனு அப்படியே உங்க வீட்டு பக்கம் எட்டி பார்க்க வந்தோம்னா நீங்க இந்த மாதிரி ஏதாவது கறி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன கறி வச்சாலும் தான் நாங்க இங்கே தான் வருவோம். வீட்டுல உட்கார்ந்து மனுஷன் சோறு கறி பொங்குங்களா, அப்பதான் நேரம் போவோம். சும்மா நேரம் போக மாட்டேங்க நேரம் போக மாட்டேங்கன்னா கூட வீடு வீடா தெரிஞ்சிட்டு இருந்தா நேரம் போயிருமா? தீபாவளிக்கு தந்த பலகாரம் இன்னும் கிடக்கு. நான்லாம் இன்னைக்கு அதை தான் போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டு வந்திருக்கேன் புதுசா. அது என்னடா தொக்கு? பலகாரத்தை போட்டு தொக்கு சொல்லு பாப்பா. அது ஒண்ணும் இல்லக்க, அப்பளத்தை போட்டு அப்பளம் கூட்டு வைப்போம்ல, அது மாதிரி எல்லாரும் தந்த முறுக்கெல்லாம் கிடந்துச்சு. முறுக்கெல்லாம் போட்டு முறுக்க கோர மாதிரி கூட்டுக்குள்ள போட்டோம்னா கோந்து போகும்ல. அதனால நேற்று எங்க வீட்டுல முறுக்கு கூட்டு, இன்னைக்கு அதிரசம்லாம் கிடந்துச்சு. அதிரசத்தை போட்டு ஒரு தொக்கு செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால அதை சாப்பிட்டுக்கிடுவாவ. ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டுட்டுமா உங்க வீட்டுல அவ்வளோ உயிரோட இருக்காவ?
அப்படி கேளுங்க லட்சு, இது புதுவிதமாக இருக்கு.
அட வேற அவ்வளோ தந்ததையும் வேஸ்ட் பண்ணவா முடியும்? எப்படியானு இப்படி அப்படி வச்சுதான் ஓட்டி காலி பண்ண முடியும். அதான் அதிரச தொக்குன்னு ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன். அது தின்னுட்டு ஏதாவது ஆனாலும் பரவாயில்ல, செஞ்சு காலி பண்ணாம விட மாட்டேன் நான்.
நல்ல வேலை. டேஸ்ட் பாருங்க, நான் புதுசாக ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன்னு ஒரு நாளும் எங்ககிட்ட கொண்டு வந்து நீ காட்டி நீட்டினது இல்லை. அப்படி நீட்டியிருந்தேன்னா அவ்வளோதான்.
ஏலா, நீங்களும் என்னென்னமோ தின்னுட்டு நாசமா போங்க. அந்த பச்சை பிள்ளைக்கெல்லாம் அதெல்லாம் கொடுத்து விடாதலா. ஏன் மூவ பள்ளிக்கூடத்துல சோறு வாங்கி தின்னுக்கிடுவா? என் வீட்டுக்காரரு அங்க ஆபீஸ்ல சோறு கிடைக்கணும் போய் தின்றுவாரு. இருக்கிறது யாரு? நானே என் மாமியார் தானே. என் மாமியார் திங்கும், நான் வீடு வீடா எங்கன்னா வாங்கி தின்னுட்டு போயிருவேன். கடைக்கு இடத்துல அப்படியே தின்னுட்டு போயிடுறது. நான் உங்ககிட்ட இன்னைக்கு கருவாட்டு கறியா கொஞ்சோட சோத்த போடுங்கக்கா, டேஸ்ட் பாப்போனா தர முடியல. அந்த தின்னுட்டு போனா மதிய சோறு முடிஞ்சுது. அப்புறம் ராத்திரிக்கு ஏதாவது பாத்துக்கிடுவேன். அட பாவத்தை, அப்ப அந்த பொம்பளை தான் பாவம்னு சொல்லு. அவிகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, கேட்டு வாங்கி தின்னுட்டு போக வேண்டியது தானே. அதுக்கு நாக்கி போட்டு ஏல அந்த கொல்லிக்கட்டை எடு, இவன் வாயில வச்சு திணிக்க. ஏய் லட்சி லட்சி கோவப்படாதீங்க. சரி சரி, கருவாட்டு கறி சீக்கிரம் வைங்க, நேரம் ஆகுது பாருங்க. தண்டபாணி என்ன பசியில தேடிக்கிட்டு இருப்பாரு தோட்டத்துல. இப்படி எல்லாம் பாவத்தை சேர்க்காதலா. வேற நாளைக்கு நீ இப்படிதான் கிடந்து வேற நீயும் சீரழிக்கணும் பாத்துக்க. வயசான காலத்துல தாதாப்படம்லாம் ஒழுங்கா பாத்துக்கிடணும். நாம மாமியார்னு இப்படி விட்டுறப்படாது. வேற நம்மளும் ஒரு நாள் மாமியார் ஆகும், அன்னைக்கு தான் தெரியும். சரி சரி, கருவாடு கிளீன் பண்ணிட்டீல, போடுங்க, குழம்பு கொதிச்சிருச்சு. தூரப்பா, எனக்கு தெரியும்.
ம், சூப்பர்.
இது இன்னைக்கு வழங்காது போல தெரியுதே. கறி வச்சு இன்னைக்கு தின்ன மாதிரி தான் போ. ஏ தின்னாலும் அவ்வளோ வாயால வயிற்றால தான் போனோம்.
ஏக்க சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடை எடுத்துட்டு தோட்டத்துக்கு தானே போவிய? நாங்களும் வரட்டுமா?
ஆமாக்கு, எங்களுக்கு நேரம் போவாதுக்கு, நாங்களும் வாரோம். வந்தீங்கன்னா ஓலை பறிக்க தருவீல?
ஆ பறக்கி தரோம் பறக்கி தரோம். அப்பனா வாங்க. ஓலை பறக்கி தந்தேன்னா தோட்டத்துல இருந்து வரும்போது தேங்காய் தருவீல்ல? அதானே பார்த்தேன் எலியா அம்மனமா போகுதுன்னு. தேங்காய் காண்டி தான் வாராப்ப என்ன? நீ ஓலை பறிக்கி தரேன்னு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிட்டேன், தேங்காய்க்கு தான் நீ அடிபொடியான்னு. ஆமாக்கா, தேங்காய் என்ன விலை விற்குது? கடையில் வாங்கி செய்ய ஆகாது ஒன்றும். நீங்கள் நான் ஓலை பறிக்கி தரேன், ஒரு 4 காய் தாங்க என்னக்கா. நீங்கள் அன்னைக்கு தந்த காயை தான் கொஞ்சம் வச்சு வீட்டில் வச்சு ஒப்பேற்றணும். இந்த சட்னி கிட்னி தான் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு அப்பப்போ தேவைப்படும். பாதி நேரம் தேங்காய் அரைச்சாதானே குழம்பு கட்டியாவும். அதுக்கு பதிலாக நான் கடலை மாவு கலக்கி கலக்கி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் அன்னைக்கு உங்க கூட தோட்டத்துக்கு வந்து தேங்காய் பறிக்கிட்டு வருவேன் ஒரு நாள். நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அம்மா. உங்களுக்கு எவ்வளோ வேலைனாலும் செஞ்சு தரேன். ஓலை தானே, எவ்வளோ ஓலைனாலும் பறிக்க போடியே. தோட்டத்து பூரா ஓலை நிறைய உளுந்து கிடக்குன்னா ஒரு வாரமாக தோட்டத்து பக்கமே போகல. அதனால ஓலை எல்லாம் எடுக்கணும். அவரும் வேற ஒரு ஆள் தோட்டத்துக்கு அங்கே உரம் வைக்க போயிட்டாரு. அதனால நிறைய வேலை கிடக்கு. வா வா, நான் சொல்லிய வேலையெல்லாம் செய்யி அப்புறம் உனக்கு 4 நாள் தேங்காய் தாரேன்.
ஆமாண்ணே, சும்மா தான் கண்ணை மூடிட்டு நடந்தேன், தூங்கலாம் செய்யல.
அப்படியா? தூங்குற போல நினச்சிட்டு தான் வேற நான் சத்தம் இல்லாம போனேன்.
சரி சரி, அதான் மாடு யாரும் புதுசாக அங்கே ஓட்டிட்டு போறேன்னு தான் கூப்பிட்டேன்.
ஆமா, அந்த மாடு கொஞ்சம் செனையா இருக்கு பத்துக்க. அதை என்ன மேயதுக்கு விட்டேன்னா அது வேற எங்கனா போய் வேற ஈனிட்டு கிடக்கும் பத்தியா? அதான் பிடிச்சி கட்டி போட்டுடலாம். அது நம்ம கண் பார்வையிலே இருக்கட்டும்னு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். நானும் 4 மாடு வாங்கி போடணும்னு ஆசை தான். ஆனால் நமக்கு வாங்க தான் கெதி கிடையாது. அதனால அப்படியே விட்டாச்சு. 2-3 ஆடாவது வாங்கி போடணும்னு பார்த்தேன், அதுவும் போடலை. என் பொண்டாட்டிக்கு கிஃப்டாக ஒருத்தைய கொடுத்தாவ 2 ஆடு, அதை போட்டு வச்சிருந்தேன். அதுவும் ஒருக்கா குடியில கொண்டு போய் விற்றுட்டு வந்துட்டோம்ல. அதுல இருந்து என் பொண்டாட்டி நீங்கிற ஆடே வளர்க்காண்டான்னு சொல்லிட்டா. அதனால ஆடு இப்போ இனிமேல் வாங்கவே கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே கிடக்கு.
ஆடெல்லாம் நீ நல்லா வாங்கி போடலான்டே. ஒரு 4 குட்டி வாங்கி போட்டா போதும். அது பாட்டுக்கு புருவ குட்டி போட்டுக்கிட்டே கிடக்கும். உனக்கு சேர்க்க தானே. அது பாட்டுக்கு சேர்ந்துச்சுன்னா நீ நல்லா காசு துட்டுக்கு விற்கலாமே. குடும்பத்துக்கு ஏதாவது செலவுக்கு ஆகும். உன் வீட்டம்மா சத்தம் படியான்லாம் அப்படியே விட்டுறாத. 4 ஆடை வாங்கி போடு. கோயில் கூட சீசனு இந்த மாதிரி நேரத்துலலாம் நல்லா கிடாலாம் நல்லா போகும். நல்லா வாங்கி போடு. அது கடை அது பாட்டுக்கு கிடக்கும். எங்க தோட்டத்தில் நம்ம என்ன தனியாக அதுக்கு செலவு பண்ண போறோம்? ஒரு 4 மட்டையை வச்சு ஒரு படலை அடிச்சு போட்டு கட்டி போட்டோன்னா அது பாட்டுக்கு கடையை கிடக்க போகுது. தோட்டத்தில் புல்லுலாம் மேய்ஞ்சிட்டு கிடக்க போகுது. என்னைக்குனாலும் வித்தா காசு தானே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, பார்க்கணும் நானும்.
சரி, நான் அடுத்த மாதம் மாலை போட போறேன். நீ மாலை போடுறியாடே? ஐயப்பனுக்கு போயிட்டு வருவோம்.
ஆமாம், அடுத்த மாசமாண்ணே.
ஆமாய்யா, அதான் நீயும் போடுறியா என்னன்னு கேட்கேன். சின்னத்திரையும் பார்த்தா கேட்கணும்னு நினைச்சேன்.
எனக்கும் ஒரு வருஷம் போட வேண்டிய கணக்கு ஒன்று இருக்கு. அப்போ போட்டுடலாமா நானும்?
போடணும்னு நினைச்சிருந்தா வேண்டியிருந்தா உடனே போட்டுடணும். அது அப்புறம் நினைச்சிட்டே இருக்கக்கூடாது.
சரிண்ணே, என் வீட்டை மட்டும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் சொல்லியேன்.
சரி, எதா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு.
வீட்டில் பொம்பளை ஆள் வேணும், பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, அதனால கேட்டு தான் பண்ணணும் எதா இருந்தாலும்.
நானும் மாலை போட்டால் வீட்டு பக்கமே போக மாட்டேன்டே. இங்கே இருந்துருவேன், தோட்டத்திலே இருந்துருவேன். இங்கே சோறு பொங்கி தின்னுட்டு அப்படியே கடந்து கிடையாதுதான்.
சரிண்ணே சரிண்ணே, இப்போ எங்கள் வீட்டம்மா சாப்பாடு கொண்டுட்டு வருவாவ, வந்ததை நான் கேட்டு சொல்லியேண்ணே.
ஆ சரிப்பா, எதுனாலும் கேட்டு சொல்லு. வாரேன். இந்த அது மாடு வேற வேற எங்கேனா மேய்ஞ்சிட்டு எங்கனா பெய்யற போது அதை பிடிச்சி கட்டி போடணும். வாரேன் என்ன, அப்புறம் பார்ப்போம்.
ஆ சரிண்ணே.
பாத்தியா பெரிய பொண்ணு, கலடு கட்ட பிக் பாஸ் மீட்டிங்க?
ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். அதுல யாரு ஒரு கிழடு உட்கார்ந்துருந்தார, அவர் யாரு? கம்முவா?
கம்முவோ தர்பூசணியோ யாருக்கு தெரியும்? என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டு வரி, எனக்கு ஒன்றும் புரியல. இங்க பிக் பாஸ் பாப்பியலா? ஆமா, அந்த பியாலியது மோலியது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு கிடப்பாவளா தானே? ஆமா ஆமா, அதேதான் அதேதான். ஆமா, எங்க வீட்லயும் அதை போடுவாளுவே, எனக்கு அதை பிடிக்காது. அதனால சத்தம் போடுவேன், மாத்திடுவாளுவே. ஒரு சில நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாளுவே, சொல்ல சொல்ல மாத்தாம.
ஐயே லட்சு, அதெல்லாம் பார்க்க சொல்லாதீங்க. இருக்கிறதுலே இந்த சீசன் தான் கேடு கெட்ட சீசனு. எல்லாம் அவ்வளோ மோசம்.
எல்லா தடவையும் எப்ப பார்த்தாலும் இப்படி தானே அடிப்படி போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடப்பாவ, சோத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு. அப்புறம் என்ன, இப்பவும் அதே தானே பண்ணுவாவே? இல்ல லட்சி, இப்பெல்லாம் அதையும் மிஞ்சிட்டாங்க. அன்னைக்கு இன்னும் டிவியே வச்சிருந்தாலுவோ பாத்துக்க, சோத்து தட்டுல சோத்த போட்டு தின்னுக்கிட்டே ஒருத்தி ஒருத்தங்கிட்ட பசிக்குது பசிக்குதுங்க. பேசி எதுவும் புரிய மாட்டேங்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவங்களும் அதையே பார்த்துட்டு இருந்தாலுவே, கக்க கக்கன்னு ஒருத்தி ஒருத்தி பார்த்து சிரிச்சுக்கிட்டு வேற இருந்தாலுவே. அந்த சத்தம் போட்டு டிவியை ஆஃப் பண்ணி போட்டு போங்களான்னு. அப்புறம் அவங்களே உடனே சொன்ன உடனே கேட்ட அன்னைக்கு மாத்திட்டாளுவே. என்னமோ தெரியல, என் பேச்ச கேட்டாளுவேன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, நம்ம சொன்னதை கேட்டு அப்படி போட்டு போறாளுவலன்னு. ஐயே, அப்ப உங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்துருச்சே. என்னது?
அதெல்லாம் சொல்லதுக்கு இல்லை லட்சு. சரி போங்க போங்க.
எனக்கு எப்பயுமே அந்த இது போட்டாலே எனக்கு பிடிக்காது பார்த்துக்க. நான் எப்பயுமே உள்ள சத்தம் போடியதுதான். ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த பையன்லாம் கிடந்து பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு சோத்துக்கு பாட்டு பாடிட்டு நடப்பண்ணுவ பத்தியா, அது மட்டும் பிடிச்சிருந்துச்சு. அது நல்லா தான் இருந்தது. அந்த ஒரு தடவை மட்டும் பிள்ளைகளோட சேர்ந்து நானும் பார்த்தேன். ஆமா ஆமா, அந்த மாதிரிலாம் இனிமே வராது. அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு அந்த சீசனு. இப்பதான் பார்க்க அவளை வாந்தி வருது. 100 நாள் வேலை கணக்கு அதுக்குள்ள போய் கிடந்துக்கிட்டு அவளவும் கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குவேன். இதுவெல்லாம் பெத்தையெல்லாம் பாப்பாவெல்லாம் பார்க்க மாட்டாவளா அந்த டிவியில இதுதான் பண்ணியதெல்லாம்னு தெரியல. தண்ணி சொல்லிச்சு விட்டுருவாவளா இருக்கும்க்கா. அது எதுக்கு நமக்கு, நம்ம வேலை புழப்ப பார்ப்போம். பெரிய பொண்ணு, என் மாமியாருக்கு ஒரே வாந்தி பியாதி பத்துக்க.
வேற பழசு பட்டையெல்லாம் கொண்டு போய் அதுக்கிட்ட கொடுத்தா வேற என்ன ஆகும்? அப்படிதான் ஆகும்.
அப்படி சொல்லு, அது பாம்போல படுத்து கிடந்துல அதுல எக்க, அது வெளிய தெருவுல வந்தா அப்படி நடிச்சுக்கிட்டு தெரியும். அதுக்கு நேத்து போச்சு போச்சுன்னு சொல்லுச்சு. ஆனாலும் அது அரைச்சி உள்ள தள்ளியதெல்லாம் தள்ளதான் செஞ்சிச்சு. வெளியே வந்தா கூட கொஞ்சம் நாடகத்தை போடும். அப்பதான் நம்ம ஒண்ணுமே பாடு பார்க்காம போட்டிருக்கோம். மோவனும் ஆபீஸ் ஆபீஸ்னு ஓடிறியா, நம்மளை பார்க்கல, மருமோளம் வீட்டுல ஒன்றும் செய்யாண்டா அப்படி போயிருவா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நம்மளை பத்தி சொல்றதுக்காண்டியே அது அப்படி கிடக்கும். முடியலன்னா அப்ப வீட்டுல எல்லாம் கிடக்கணும், தெருவுல வந்து ஏன் கிடக்கணும்? பொண்ணை மாதிரி அதுவும் நேரம் போகலன்னா அதுவும் வயசு கிளவி வெட்ட பேசிட்டு கிடக்கும். நானும் அதானே என்ன படுத்து கிடக்கன்னு பார்த்தேன். சரி, எப்பயும் தானே எல்லாம் படுத்துக்கிட்டு கிடக்குங்க வயசானதுவே அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இப்பதான் சொல்லியா வயித்தால போகுதுன்னு. ஏதாவது மருந்து கிருந்து வீட்டுக்கு போய் பாருலாம், அப்படியே போட்டுக்கிட்டு வச்சிடாத வயசான பொம்பளைய. எங்க வீட்டுக்கார்ட்ட மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு, சாயங்காலம் வரும்போது வாங்கி கொடுத்துருவாரு.
எக்க இவ என்னமோ இன்னைக்கு காலையில அதிரசத்துல என்னமோ செஞ்சு வச்சுட்டு வந்தேன்னு சொன்னால, அதை முத எடுத்து இவ வாயில தள்ளணும், அப்பதான் தெரியும்.
நான் வரும்போது டேஸ்ட் பார்த்து தான் வந்தேன். நல்லா தான் இருந்த மாதிரி இருந்து எனக்கு. அதை செய்ய பெரிய பொண்ணு முத இங்க இருந்து போகும்ல, போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கோம், எடுத்து குப்பையில குப்பையில என் மாமியார் கழனி தண்ணியில படிக்கிறதுக்கு முன்னாடி இவன் வாயில அள்ளி தப்பிடுவோன்னு. ஐயே வேண்டாம், அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. இப்ப நேரம் ஆகி போச்சு, என் புருஷனுக்கு சோறு கொடுக்கணும். உன்னை அப்புறம் பார்த்துக்கிறீங்களா? சாயங்காலம் மறந்துடாத பெரிய பொண்ணு, இவ வாயில அள்ளி தப்புறோம்.
ஓகே லட்சி, டன்.
ஏங்க சோறு கொண்டு வந்திருக்க, எந்திரிங்க.
ஆ வந்துட்டியா லட்சுமி?
ஆமா எந்திரிங்க எந்திரிங்க, சாப்பிடலாம்.
ஆ அந்த வரேன். இனிமே தான் உனக்கு போன் அடிக்கலாமான்னு பார்த்தேன். நல்ல வேளை நீயே வந்துட்டா.
ஆமா நேரம் ஆகி போச்சு. மீன்காரன் வருவா வருவான்னு காத்திருந்து நேரம் ஆயிட்டு, அதுக்கப்புறம் கருவாடை போட்டு தான் கறி வச்சு எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். சரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
ஆ சரி. என்ன இவியெல்லாம் வந்திருக்காவ, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லைன்னே, உங்க வீட்டம்மாவுக்கு உதவி செய்ய வந்தோம்.
நீங்கள் எந்த ஒரு உதவியும் செய்யாம இருக்கதே அவளுக்கு பெரிய உதவியாக தான் இருக்கும்னு நினைக்கேன்.
சரியா சொன்னீங்க போங்க. சரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க போங்க.
சரி இருங்க வாரேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்களா?
நாங்களாம் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஏன் பொண்டாட்டி நல்லா சமைப்பா, அவ கறி நல்லா தான் வச்சிருப்பா, சாப்பிடுங்க என்ன.
ஆனா நீங்க போங்க, அவ்வளோ தின்னதே நம்ம வீட்டில தான்.
ஓ அப்ப சரி.
நம்ம போய் கட்டில கொஞ்ச நேரம் படுப்போம், சூப்பரா இருக்கும். பெரிய பொண்ணு கட்டிலுக்கு என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன், நான் மட்டும் தான் படுப்பேன். உனக்கு இடம் வேணும்னா ஓரமா கொஞ்சோட இடம் தருவேன், அதில் தான் படுக்கணும். என்னையே தள்ளி விட்டு படுக்கணும்னு நினைச்சிடாத.
நான் ஏன் வாரேன்? நீ அப்படியே நல்லா படுத்துக்கட. மேல இருந்து மண்டையில் ஓலை தேங்காய் எல்லாம் உளும், அந்த அளவு மூளை செதறி கிடப்ப. என்ன நீயும் போ.
என்னது மூளை செதறிடுமா? இல்லலா உனக்கு செதறாது, பயப்படாத.
<laughs> ஆமாம், உனக்கு தான் மூளையே இல்லையே, வேற எப்படி மூளை சதறம்? அப்படிதானக்கு?
ஆமா ஆமா, அதைத்தான் சொல்ல வந்தேன் நானும்.